இந்த கதையில் அருண் அவர்கள் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இதில் அப்பா அவர்கள் முரளி, ஓய்வு பெற்ற ஆசிரியர் அவர்கள். அவர் வீட்டில் நடக்கும் சம்பவம் தான் இது. வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த தட்டு அவருக்கும், இந்த தட்டு அவர் மகனுக்கும், இரண்டு பேர்த்துக்கும் இடைவெளி அதிகமாக உள்ளது. பாப்பா, சாப்பாடு ரெடி ஆச்சு, சாப்பிட்லாம். ஃபோனில் பிஸியா? ஆமாம்ப்பா, கொஞ்சம் பிஸி. இன்னைக்கு நான் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன், பசிக்கலப்பா. இது பசிக்கலையா? காலைல இருந்து வெறும் கூழு தானப்பா குடிச்சிருக்க, சாப்பிடலாம் வாப்பா. அங்கே வேலைக்கு போனதுலேருந்து பழகிருச்சுப்பா. பழகிருச்சா? அப்பாவுக்கு பசிக்கும் போதெல்லாம் சாப்பிடணும்னு தோணும். ஆனால் சாப்பிடாமே பழகிட்டேன்ப்பா. அப்பா, நீங்கள் அப்படி சொல்லாதீங்கப்பா. ஏ, அப்படிலாம் சொல்லாதீங்க. சில விஷயத்துங்களை சொன்னாதான்ப்பா புரியும். நீங்கள் இங்கே வேலைக்கு போகும்போது சாப்பிட்றதுக்கு நேரம் எடுத்தீங்களோ எடுக்க மாட்டீங்களான்னு தெரியாதுப்பா. ஆனால் ஒவ்வொரு ராத்திரியிலும் ரெண்டு ரெண்டு தட்டு எடுத்து வைப்போம். ஒன்று உனக்கு, இன்னொன்று எனக்குப்பா. அப்போதான்ப்பா எனக்கு சாப்பாடு கூட உள்ளே போகும். எனக்கு நீ யாருப்பா? அம்மாவும் இல்லை, நீ மட்டும்தானப்பா. அந்த வேலையை விட்டு வந்துடலாமாப்பா? அப்பா வர பென்ஷன் வச்சு சந்தோஷமா இருக்கலாமாப்பா? பேச்சு துணை கூட யாருமே இல்லையா? அப்பா, இனிமே நான் இங்கேயே பர்மனெண்ட்டாக வந்துடுறேன்ப்பா. இனிமே நான் அங்கே போக மாட்டேன்ப்பா. இது என் கூடயே இருக்கியா? நிஜமாவா? இனிமேட்டு நான் நிறையா சாப்பிட போறேன்ப்பா, நிறையா சாப்பிட போறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்க போறேன். ரொம்ப சந்தோஷம். இல்லை, ரொம்ப சந்தோஷம்.
இரண்டு தட்டுகளும் ஒன்று கூடிவிட்டது. அவர்கள் சொந்தமும் அதேபோல் இணைந்து விட்டார்கள் இருவரும். வணக்கம், நன்றி.